வணக்கம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் வீடியோல துலாம் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம நீங்களே பார்த்துடலாம். இவ்வளவு நாள் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களோட ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சம சனியாக ஆட்சி பலம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையில் ஏழாம் வீட்டையும், தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்கள் 11ஆம் வீட்டையும், தன்னோட 10ஆம் பார்வையில் உங்களோட ராசிக்கு இரண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்படி பார்ப்பதனாலையும் அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதாலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், எந்த விஷயங்களில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதில் முன்னேற்றம் கிடைக்கும், எங்க எச்சரிக்கையா இருக்கணும், எங்க கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். என்னதான் நான் வீடியோவில் சொன்னாலும் இது உங்கள் ராசிக்கான பலன் மட்டுமே தவிர இது உங்களுக்கான 100% பலன் கிடையாது. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைப்பு, தசாபுத்தி, உங்களோட லக்னம், லக்னாதிபதியின் நிலை, இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். இப்ப நான் ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டுவீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்னு சொன்னா உங்களோட தசாபுத்தி, உங்கள் ஜனனகால ஜாதகம் வலுவாக இருந்தால் அந்த பிரச்சனை எதுவுமே வராது. அப்ப உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆலோசனை செய்து அதன்படி இந்த 2.5 ஆண்டு காலத்தை அமைத்துக் கொள்வது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அது உங்களை சரியாக வழிநடத்தும். நண்பருக்கு கடன் கொடுத்தேன், அல்லது யாராவது ஒருத்தருக்கு பணம் வட்டிக்கு கொடுத்தோம், அல்லது தொழில நான் சப்ளை பண்ணேன், எனக்கு பில்லுக்கான பணம் வரல அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே இப்போ உங்களோட பணம் வந்துரும். நண்பர்கள் வாங்கிட்டு போனவங்க திருப்பி கொண்டு வந்து தருவாங்க. உறவினர்கள் குறைஞ்ச வட்டிக்கு உங்ககிட்ட வாங்கிட்டு போனவங்க வட்டி கூட கொடுக்காம இருந்த நிலை மாறி இப்பொழுது உங்கள் பணம் கைக்கு வரும். அப்ப உங்களோட பணம் மீண்டும் உங்கள் கைக்கு திரும்பி வரும். நீண்ட காலமாக வசூலாகாத இருந்த பாக்கிகள் வசூலாகும். தொழில்ல நிலுவைத் தொகை மீண்டும் வந்துரும். அரசாங்கத்துல ஏதாவது மானியங்கள் அப்ளை பண்ணியிருந்து இவ்வளவு நாள் இழுபறியா இருந்தா அதுவும் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்துவிடும். இரும்பு, எண்ணெய் வியாபாரம், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கருப்பு நிறத்திலோ நீல நிறத்தில் இருந்தாலோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி கழிவு நீர் சுத்திகரிப்பு, ஒரு பொருளில் இருக்கும் அழுக்குகளை நீக்குவது, பழைய இரும்பு வியாபாரம் செய்வது, அதே மாதிரி எண்ணெய் சார்ந்த பொருட்கள் செய்வது, எண்ணெய் சார்ந்த நிறுவனங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நீங்க சர்வீஸ் பண்றதோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு சப்ளை செய்யறதையோ செஞ்சீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் 100% நல்ல ரீச் ஆகும். இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில்ல நீங்க நல்ல கவனம் செலுத்துங்க.
நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம். இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிங்க. மற்ற தொழில் செய்யறவங்களுக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக நல்ல பலன் தரும். இவங்களுக்கெல்லாம் 100% பலன் தருதுன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு 85ல இருந்து 90% பலனை தரும். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, தொழில், வியாபாரம், வேலை எல்லோருக்குமே சிறப்பான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். ரொம்ப நாளா நம்ம எந்த ஒரு சேவிங்ஸும் செய்யல, எந்த ஒரு முதலீடுகளும் நமக்குன்னு இல்லை, ரிட்டையர்மெண்ட் காலத்துல நம்ம எப்படி வாழ்க்கையை நடத்த போறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு இப்போ அந்த எண்ணம் வரும். இவ்வளவு நாள் அப்படி ஒரு சிந்தனையே வந்திருக்காது. இப்போ அதற்கான சிந்தனை வரும். அதை நீங்க யோசிச்சு ஏதாவது ஒரு பிக்சட் டெபாசிட்டோ அல்லது இன்சூரன்ஸ் பாலிசியோ அல்லது சிட்டுல ஜாயின் பண்றதோ அல்லது ஆர்டி போடுறதோ ஏதாவது ஒரு முதலீடு செய்வீங்க. ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட்ல நீண்ட கால முதலீடு செய்வீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எதிர்காலத்தின் நலன் கருதி ஏதாவது ஒரு முதலீடுகள் செய்வீர்கள். அந்த முதலீடு சிறப்பான பலனை தர மாதிரியும் அது அரசால் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் இருக்குதாங்கிறத மட்டும் நீங்க பார்த்துட்டு முதலீடு செய்தால் நிச்சயமாக உங்கள் எதிர்காலத்தில் அது நல்ல பலனை தரும் விதத்தில் அந்த முதலீடு இருக்கும். பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலோ நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருந்தா அது எல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். ஏற்கனவே என்னோட சொத்து எனக்கு வரணும், சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் அதுக்கு சொந்தம் கொண்டாடி வழக்கு போட்டான், அந்த கேஸு கோர்ட்டு நடந்துட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா, அப்படி உங்களுக்கு நடந்தா நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களோட பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் நீங்கிடும். சம்பந்தமில்லாத நபர்கள் போட்ட வழக்குகள் தள்ளுபடி ஆயிடும் அல்லது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அதே மாதிரி சில நேரங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு வழக்கறிஞரை வச்சு நீங்க உங்களோட வழக்கை நடத்திட்டு இருந்திருப்பீங்க. அந்த வழக்கறிஞர் சரியில்லை, அவர்கிட்ட எப்படி சொல்லிட்டு நம்ம கேஸை வேற ஒரு வக்கீலுக்கு மாத்துறதுன்னு தடுமாறிட்டு இருப்பீங்க. ஒண்ணுமே கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு அவர் வாதாடுவது சரியில்லை, அவருக்கு அனுபவம் கம்மின்னு நீங்க நினைச்சா அவர்கிட்ட அதை சொல்லிட்டு நீங்க வேற ஒரு நல்ல வக்கீல்கிட்ட மாத்திருங்க. ஏன்னா இந்த 2.5 ஆண்டு காலத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் அல்லது ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்தா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், உங்களுக்கு சாதகமான முடிவே கிடைக்கும். துலாம் ராசிக்கு குரு பார்வை இருப்பதாலும் சனி நாளிலிருந்து 5ஆம் இடத்திற்கு சென்று விட்டதாலும் நீண்ட காலமாக திருமணம் நடைபெறாமல் இருந்த துலாம் ராசியினருக்கு மே மாசத்துக்குள்ள திருமணம் நடந்துரும் அல்லது திருமணம் உறுதியாயிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட்டுக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து 5ஆம் இடத்தின் அதிபதி யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து சரியான பரிகாரம் செய்தால் நிச்சயமாக இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை சரியாக தெரிஞ்சுக்கிங்க. அப்படி யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட ஜனனகால ஜாதகத்தை, உங்களோட வாழ்க்கை துணையோட ஜாதகத்தையும் சேர்த்து போட்டோ எடுத்து அனுப்புங்க.
அதுக்கு சரியான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இயற்கையாகவே மருந்து மாத்திரை அல்லது அறுவை சிகிச்சை இல்லாம குழந்தை பேறு பெறுவதற்கு ஏற்ற காலகட்டம் இந்த 2.5 வருஷம் நிலவுவதால் நீங்க அந்த மாதிரி முயற்சிகள்ல ஈடுபடுங்க. 5ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருப்பதால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வத்தோட வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருந்தா அதை நீங்க இப்ப நிறைவேற்றலாம். அதே மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு ஏதாவது திருப்பணிக்கு உதவி செய்யறது, சிமெண்ட் வாங்கி தரது, செங்கல் வாங்கி கொடுக்கறது, அல்லது ஏதாவது ஒரு தொகையை கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு திருப்பணியை நீங்கள் செய்யலாம். அது இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தரும். அதே மாதிரி 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் நீங்க எந்த ஒரு புதிய பதவிகள், பொறுப்புகள் எதுக்காவது முயற்சி செய்தாலோ அல்லது அரசியலில் ஏதாவது ஈடுபடலாம் நினைக்கிறவங்க அல்லது ஏற்கனவே அரசியலில் ஈடுபட்டு பெயர் புகழ் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க எல்லாம் நீங்க கண்டிப்பாக இப்போ முயற்சி செய்தால், இப்போ உங்களோட தலைமைக்கு நீங்க தகவல் சொன்னால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த பதவி கிடைக்கும் அல்லது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற அமைப்பை இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் துலாம் ராசியினருக்கு தருவார். உங்களோட குழந்தைகளின் படிப்பு மேம்படும். உங்க குழந்தைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதே மாதிரி குழந்தைகள் இவ்வளவு நாள் ஏதோ படிக்காம கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும், விளையாட்டா இருந்தாங்கன்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாம் நீங்கிடும். இப்ப இருக்கிற கிரக அமைப்பை பொறுத்தளவுல உங்களோட குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரியும் அவர்கள் படிப்பில் ஆர்வமாகவும் படிப்பில் கவனம் செலுத்துற மாதிரியும் இருக்கும். அதனால அவர்களின் படிப்பு நல்ல விதத்துல இருக்கும். அவங்களுக்கு காலேஜ்ல போய் நீங்க ஒரு அட்மிஷன் போடணும்னா கூட ஒரு நல்ல காலேஜ்ல உங்களுக்கு அட்மிஷன் கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதனால அவர்கள் எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு பயனுள்ளதாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியில் பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் தொழில் வியாபார ஸ்தலத்திலும் உங்கள் இல்லத்திலும் திகழ்வதற்கு நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாட்டை தவறாமல் செய்யுங்கள். முடிந்தவரை மாதத்தில் ஒரு முறை மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதே மாதிரி மகாலட்சுமி கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி கொடுப்பதோ, திருப்பணிக்கு உதவி செய்வதோ, அல்லது கோவிலில் ஏதாவது ஒரு பூஜைக்கு நீங்க பொறுப்பேற்றுக் கொள்வது அல்லது அன்னதானத்திற்கு உதவி செய்வது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவியை தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் லக்ஷ்மி கடாட்சமும் லக்ஷ்மி குபேர யோகமும் எல்லா நாளும் நிறைந்திருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.